இன்றைக்கி ஃபுல்லாக காலையிலேருந்து சேனல் எடுக்கவே இல்லை. என்னமோ எங்கேயோ கருகி போச்சு, வேலை பார்த்து மாட்ட கொஞ்சம் டைம் ஆகும், நாளைக்கு தான் டிவி வரும்னு சொல்லியிருந்தாங்களா. பயங்கரமாக போர் அடிச்சிச்சு. நார்மலாக ஃபோன் பார்த்துட்டே டே ஓட்டிடுவேன், ஃபோன் பார்க்குறது தூங்குறது. பட் என்றைக்கு டிவி இல்லையோ அன்றைக்கி தான் எனக்கு டிவி பார்க்கணும்னே தோணும். அத்தை சாயங்காலத்துலேருந்து இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தாங்க. முட்டை நிறையா இருக்குது, முட்டை குழம்பு வச்சு தரவான்னு. இல்லை, முந்தா நேற்று சின்ன மாமியார் கருவாடு வாங்கி கொடுத்தாங்களா, அந்த கருவாடு போட்டு குழம்பு வைங்க அத்தைன்னு சொன்னேன். அங்கிட்டு சமைச்சிட்டு இருந்தாங்க. காலையில் வச்சு கொலக்கட்டை கொஞ்சம் இருந்தது, அதை நானும் அப்பத்தாவும் பங்கு போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஃபேமிலி குரூப்லேருந்து வீடியோ கால் பண்ணியிருந்தாங்களா, அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போதே அத்தை எங்கிட்ட சாப்பாடு ரெடி ஊடியாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே சாப்பிட போயாச்சு. காலைல வச்சிருந்த பீட்ரூட் பொரியல் இருந்தது. அது போக அத்தை வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, கருவாடு எல்லாமே போட்டு கருவாடு குழம்பு வச்சுருந்தாங்களா, நல்லா இருந்தது. அப்படியே சாப்பிட்டாச்சு. இப்போல்லாம் யாருமே முன்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்றதில்ல. அத்தை நிறையா மிஞ்சிருது, ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு புலம்பி சாப்பாட்டில் தண்ணி ஊற்றிட்டு இருந்தாங்க. டிவி இல்லாதது எனக்கெலாம் ஓகே, ஃபோன் பார்த்துட்டு போய்க்கிருவேன். ஆனால் எங்கள் அத்தைக்கும் மாமாவுக்கும் இந்த நாடகம் போயிடுச்சேன்னு தான் புலம்பிட்டு இருந்தாங்க. நமக்கு இந்த சும்மா ஏதாவது போர் அடிக்கும்போது தான் ஏதாவது நெயில் பாலிஷ் வைக்கலாம், நெயில் கட் பண்ணலான்னே தோணும். சரி, நான் ஒரு மாதிரி பிளான் பண்ணேன், அது ஒரு மாதிரி வந்திருந்தது. பரவாயில்ல, ஓரளவு சுமாராக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் தர்வேஷ், ரகுமத், நிஷா உங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் யுவஸ்ரீ, திவாகர், ஜெயக்குமார், அஃப்ரீன், கௌசல்யா உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.